ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு cookwithcomali ஷோவில் என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சுப்பான்ற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள பார்க்கலாம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த வாரம் கெடா விருந்து ரவுண்ட், அது மட்டும் இல்லாமல் எலிமினேஷனும் இருக்கு. எலிமினேஷன்றதை தாண்டி ஏதோ செலிப்ரேஷன் ரவுண்ட் அப்படின்ற அளவுக்கு, ஏன்னா கெடா விருந்து அப்படின்போது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனால தானே கெடா விருந்தா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்டியூம்ல எல்லாரும் வேஷ்டி, சேலை, நண்டு பிராண்ட் லுங்கிகள் அப்படின்ற அளவுக்கு எல்லாரும் நல்லா பளபளன்னு வந்தாங்க. ஏன் நம்ம மணிமேகலையே பெண்ணாக உணர்ந்த தருணம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பெண்மையா நம்ம சுனியக்கார பொம்மையாக இது இவ்வளோ அழகா இருக்குன்ற அளவுக்கு மணிமேகலை இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் கலர்ஃபுல்லாக வந்துட்டாங்க. அண்ட் கலர்ஃபுல்லாக பேரிங்கும் நடக்கணும் இல்லையா? ஸோ பேரிங் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உரியடி கான்செப்ட். இந்த உரியடி போல இந்த பானையை அடி போல அதே கான்செப்ட் தான். ஸோ ஒவ்வொரு குக்ஸும் வந்துட்டு அந்த பானையை உடைப்பாங்க. அந்த பானைக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்கும். அதை ரெப்ரசென்ட் பண்ணி நம்ம கோமாளிஸ் இருப்பாங்க. ஸோ இப்படி தான் பேரிங் கான்செப்ட் நடந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பேரிங்ல வந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா அக்ஷய். பட் எனக்கு அக்ஷய் கமலோட நேர்மை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா மனுஷன் கிட்ட ஓகே உங்களுக்கு எந்த கோமாளி வரணும் அப்படின்னு கேட்டது மனுஷன் பொசுக்குன்னு எனக்கு கெமி தான் வரணும் அப்படின்ட்டாரு. என்னையா எப்ப பாரு கெமி கெமி அப்படின்னு சொல்ற போது ஆல்ரெடி நான் வந்து எலிமினேஷன்ல இருக்கேன், மேபி இது எனக்கு கடைசி வாரமா இருந்தா எனக்கு பிடிச்ச கெமியோட நான் இருந்துட்டு போவேனே அப்படின்னாரு. ஸோ இந்த பீடிக்கு அந்த லேடி அப்படின்றது எப்பயோ ஃபிக்ஸ் ஆயிட்டார் போல இருக்கு. இதை கேட்டோடனே எனக்கு ஒரு பல்ப் எரிஞ்சுது. அடடா, நம்ம vijaytv வேற மாமா வேலை பார்க்கும், சாரி மகத்தான வேலைகள் பல பார்ப்பாங்களே, அதனால வந்து ஒருவேளை கெமி அண்ட் அக்ஷய் பேர் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனால் அவருக்கு கிடைச்சது யார் அப்படின்னா சவுண்ட் சரோஜாவான நம்மளோட அன்ஷிதாவை கிடைச்சாங்க. அண்ட் அன்ஷிதா அண்ட் அக்ஷயும் நல்லா ஒரு குத்தாட்டம்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்ததான் நம்மளோட விடிவி. ஸோ இந்த விடிவின்ற பேரை கேட்டவுடனே நம்மளோட மாஸ் ரவுடிகள் மாஸ் டானே கலங்கி ஐயோ எனக்கு இந்த ஆள் வேண்டாம் சாமி அப்படின்னு உள்ள இருந்த அத்தனை கோமாளிஸும் பதற ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் விடிவி என்ன சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா, எனக்கு என் நண்பன் புகழ் தான் இந்த வாரம் வரணும், ஏன்னா நான் இந்த வாரம் எலிமினேஷன் வீக்ல இருக்கேன், அவன் இருந்தா அப்படின்னா என்னை காப்பாத்திடுவான் அப்படின்ற அளவுக்கு பயங்கர பில்டப்ல பேசிட்டு இருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த செட்ல யார் நம்பரும் அவர்கிட்ட இல்லையா, பெண்கள் ஃபோன் நம்பர் எதுவுமே அவர்கிட்ட கிடையாதான், என் நண்பன் புகழோட நம்பர் மட்டும்தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. புரிகிறதா மக்களே, உங்களுக்கு புரிகிறதா? நான் வந்து ரொம்ப நல்லாவன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருந்தாரு. அந்த நேரம் சும்மா இல்லாம நம்ம பிரியங்கா சார் என்ன சார் சொல்றீங்க சார், நேற்று தானே சார் பன்னெண்டு மணிக்கு மிஸ் கால் கொடுத்தீங்க அப்படின் போது நம்ம வீட்டுவே செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. பாருங்க பிரியங்கா, இப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க, மக்கள் அது உண்மைன்னு நம்பிடுவாங்க, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் தப்பு, அபத்த அபத்த கண்ணத்துல போட்டுக்கோங்க அப்படின்ற அளவுக்கு அவர் பில்டப் கொடுத்துட்டு இருந்தாரு. சார் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பொண்ணையும் கட்டி கட்டி பிடிச்சிக்கிறது, ஃபிளைங் கிஸ் கொடுக்கறது, அவங்க ஏதோ ஒரு டார்ச்சர் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் பார்த்து புரியாத மக்களுக்கா பிரியங்கா சொன்னதை பார்த்து புரியும், என்ன ரங்கா ஜோக்கு காட்டுறியா அப்படின்ற அளவுக்கு இருந்தது. ஸோ இப்படி வளவலான்னு பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு கிடைச்ச கோமாளி யாருன்னு பார்த்தா புகழ். ஸோ புகழ் பார்த்தோம்னா ராயப்பன் கேரக்டர் ரெப்ரசென்ட் பண்ணி வந்தாரு. ரொம்ப அழகா இருந்தது. அந்த ராயப்பன் மாதிரி காமிச்ச ஆட்டிடியூட் ஆகட்டும், ரொம்ப குட்டியா இருப்பார், பட் அதுலயும் குதிச்சு அந்த வேஷ்டியெல்லாம் மடிச்சுக்கிட்டு ஏய் மாசியா பரவாயில்லையா அப்படின்ற அளவுக்கு சூப்பரா புகழ் அவரோட ஆட்டிடியூட் அழகா பேசுச்சு. அண்ட் அடுத்ததான் பிரியங்கா. ஸோ பிரியங்கா வந்துட்டு எனக்கு என் வாயால எப்படி சொல்றது, எனக்கு வந்து யார் வந்தாலும் ஓகே, தங்கதுரை மட்டும் வேணாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பட் பாட்ஷா கேரக்டர்ல நம்ம தங்கதுரை தான் அவங்களுக்கு கிடைச்சாங்க.
அண்ட் அடுத்ததான் நம்ம பூஜா. ஸோ பூஜா இருந்துட்டு எப்போதும் போல எனக்கு குரேஷி தான் வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு பில்லா கேரக்டர் தான் கிடைச்சது. ஸோ என் தலை மாதிரி யாரா வரப்போறா அப்படின்னு பார்த்தா சுனிதா. ஓகே, என்னமோ ஒன்று பில்லா மாதிரி வரேன்னு சொல்லி குல்லா வைக்கிற ஆன்டி மாதிரி நம்மளோட சுனிதா ஏதோ பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்ததா Zoya, அழகான மஞ்சக்காட்டு மைனாவா நம்ம Zoya இன்னைக்கு கியூட்டா இருந்தாங்க. அண்ட் அவங்களும் போய் உரி அடிச்சாங்க. சாரி, உரி அவங்க அடிக்கல, உரி அவங்கள பல தடவை அடிச்சிருச்சு. ஏன்னா பல தடவை அவங்க அடிக்கிறேன்னு சொல்லி கட்டை வச்சு அவங்கள அடிச்சுக்கிறாங்க, இல்ல பானை வந்து அவங்கள இடிச்சிருது. ஸோ ஒரு கட்டத்துல என்னாச்சு அப்படின்னா அந்த பானைகளே டென்ஷன் ஆகி தனக்குத்தானே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பானைகள் இடிச்சு உடஞ்சிச்சே தவிர நம்ம Zoya அடிச்சு எதுவுமே உடையல. ஸோ அப்படி அவங்களுக்கு கிடைச்ச கோமாளி யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஷரத். ஸோ ஷரத் பார்த்ததுமே நம்மளோட ஜோயாக்கு ஹாப்பி தான். ஏன்னா he is a lucky charm. So அவர் வந்தால் என்னை வின் பண்ண வைப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருந்தது. பட் இன்னைக்கு அவங்க முகம் கொஞ்சம் வாடி இருந்ததை பார்த்து நம்மளோட மணிமேகலை, என்ன Zoya நீ எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு ஃபன் பண்ணாதான் எங்களுக்கு நல்லா இருக்கும், ஒரு செம்மையான ஒரு வைபை கிரியேட் பண்ண ஒரு குத்தாட்டம் போடு அப்படின்னாங்க. அந்த ஒரு குத்தாட்டத்துக்காக தானே உன்னை வச்சிருக்காங்க. சமைக்க வராது, ஃபன் வராது, மரியாதை தெரியாது, இருந்தாலும் உன்னை குத்தாட்டத்துக்கு தானே வச்சிருக்காங்க, வைப் பண்ணிட்டு போமா அப்படின்ற அளவுக்கு பயங்கரமா ஒரு குத்தாட்டத்தை போட்டுட்டு நம்ம Zoya கிளம்பிட்டாங்க. அடுத்ததா நம்ம சுஜிதா. ஸோ சுஜிதாக்கு கெமி கிடைச்சாங்க. அதுக்கு அடுத்ததா நம்மளோட இர்ஃபான். ஸோ இர்ஃபானுக்கு ராமர். அடுத்ததா திவ்யா. ஸோ திவ்யாக்கு கடைசியா கிடைச்ச ஆள் குரேஷி. அண்ட் குரேஷி அப்படியே டார்க் ரூம்ல இருந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டார். எனக்கு திவ்யா மட்டும் வேணாங்க, எனக்கு திவ்யா வேணாங்க அப்படின்னு. ஒரு காலத்துல எனக்கு திவ்யாக்காக நான் உயிரை கொடுப்பேன், சமையலுக்கு வேணும் தயிர், நான் திவ்யாவுக்கு கொடுப்பேன் உயிர் அப்படின்னு பேசிட்டு இருந்தவர் இன்னைக்கு திவ்யாவை பார்த்தா தெரிச்சு ஓடுறாரு. ஏன்னா அந்த பிள்ளை என்னதான் பார்க்க பளபளன்னு இருந்தாலும் வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன்ற ரேஞ்சுக்கு இருக்கிறா கோமாளியை போட்டு புழிஞ்சு எடுத்து வேலையை வாங்குவாங்க நம்ம திவ்யா துரைசாமி. ஸோ அதனால குரேஷி பயந்துட்டு இருந்தார். பட் வேற ஆப்ஷனே இல்லாம திவ்யா கூட போயிட்டாரு. ஸோ இப்படி இந்த பேரிங் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்தாங்க. யார் அப்படின்னா வெள்ளித்திரையோட அம்மாவான சரண்யா பொன்வண்ணன். அவங்க வந்து மழை பிடிக்காத மனிதன் அப்படின்ற படத்தோட ப்ரொமோஷனுக்காக வந்திருக்காங்க. ஸோ சரண்யா பொன்வண்ணன் வந்தாங்க, கண்டஸ்டன்ஸ் கூட எல்லாரும் கூடயும் ஃபன் பண்ணாங்க. அண்ட் அவங்க கையாலே வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் என்ன அப்படின்றத காமிச்சாங்க. அதாவது இவனுங்க அட்வான்டேஜ் டாஸ்க்லாம் ஓப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு மக்கள் சொன்னதை கேட்ட vijaytv இவனுங்களுக்கு எல்லாமே வேலையா கொடுத்து இவனுங்களை நொறுக்கணுன்ற அளவுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா அம்மியில இஞ்சி, மஞ்சள், தனியா இதெல்லாம் அரைக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப சாஃப்டாக கிரைண்ட் பண்ணணும். அண்ட் அந்த சைஸும் இதுதான் இருக்கணுன்ற அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக நம்ம ஜட்ஜஸ் சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாரும் அவங்களோட டாஸ்க்கை ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரண்யா மேம் ஒவ்வொரு டேபிளா போய் ரவுண்ட்ஸ் போனாங்க. ஸோ உண்மையாவே சரண்யா மேம் cookwithcomali பார்த்திருக்காங்க. ஏன் அப்படின்னா விடிவி டேபிளுக்கே போகாம தெரிச்சு ஓடுறாங்க. மணிமேகலை கையில காலில் விழுந்து, மேடம் அவர் என்னால சமாளிக்க முடியாது, வாங்க மேடம் அந்த டேபிளுக்கு நீங்களும் அப்படின்னு கூட்டிட்டு போனாங்க. வே வேற ரம்பம் போடுவானே, இவன் பொண்ணுன்னு எழுதி வச்சாலும் விட மாட்டான், இவன் கிட்ட போய் என்னத்தான் நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா நம்ம புகழ் கிட்ட மட்டும் பேசிட்டு சரண்யா மேடம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அண்ட் அடுத்தது குரேஷி டேபிளுக்கு போனாங்க. சார் என் பொண்ணெல்லாம் உங்க பெரிய ஃபேன், நீங்க சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றீங்க அப்படின்னு குரேஷிக்கு பாராட்டு மழை பொழிஞ்சது. அண்ட் அடுத்ததா எப்போதும் போல எல்லாரும் வந்து கடுமையாகவும் கடுப்பாகவும் அழகாகவும் அழுகையோடவும் பயங்கரமா அந்த டாஸ்கை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல நம்ம திருட்டுக்கோட்டை Zoya ஒரு வேலை பண்ணாங்க.
அம்மியில அரைக்க சொன்னா கொஞ்ச நேரத்துல அரைக்கிறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் தர, நீ அதை எனக்கு கிரைண்ட் பண்ணி கொடு அப்படின்னு மிக்சியில வச்சு கிரைண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை அப்பவே நம்ம செஃப் தாமு அவர்கள் பார்த்துட்டு என்ன திருட்டு வேலையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அரைச்சதெல்லாம் தூக்கி அப்பவே குப்பையில போட்டுட்டு போயிட்டாரு. ஸோ இப்படி பற்பல வேலைகள் முடிச்சு கவுண்டிங் பார்ட் போகும்போது நம்ம திவ்யா மொத்தமா ஏழு பண்ணியிருந்தாங்க. அடுத்தது Akshay eleven, Pooja eight, V T V sir வந்து டென். அண்ட் விடிவி இதுக்கு வேற சண்டை போட ஆரம்பிச்சுட்டாரு. என்ன டெக்ஸ்சர் சரியில்லை, எல்லாத்தையும் நீங்க இப்படி ரிஜெக்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தாமு சார் கிட்டே சண்டைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. அட கொடூர குரங்கே ஓவரா பேசுற அப்படின்ற அளவுக்கு அந்த பத்து கூட அந்த அளவுக்கு கொடுத்துருக்க கூடாத அளவுக்கு செம்ம காண்டா இருந்தது. அடுத்த நம்ம இர்ஃபான் ராமர் பதிமூணு பண்ணியிருந்தாங்க. அடுத்தது நம்ம Zoya, ரூல்ஸை நீங்க பிரேக் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து நாங்க அம்மியில அரைக்க சொன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு நாட்டாம களை இறங்கிட்டாரு. நம்ம தாமு சார் தான், சார் இவ்வளவு நாள் நாட்டு ஆமா ஓடு தேஞ்சு போன மாதிரி இருந்தீங்களே, இன்னைக்கு எப்படி சார் அப்படின்ற அளவுக்கு Zoya வை வச்சு விளாசிட்டாரு. நீங்க என்ன ரூல்ஸ் கொடுத்தாலும் ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? அந்த மஞ்சக்காட்டு மைனாவை மார்கால் மார்கை வாங்கிட்டாரு நம்மளோட தாமு சார். செமையா இருந்தது. அதை பார்க்கும்போது ஒரு ஆனந்தம் உள்ள இருந்து வரும் பாருங்க, அதெல்லாம் வேற லெவல் இருந்தது. ஃபைனலி சுஜிதா பன்னெண்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓவரால் இதுல வின்னர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இர்ஃபான். ஏன்னா ராமர் பயங்கர எஃபோர்ட் போட்டு பண்ணாரு. அண்ட் இதுக்கு நடுவில் நம்ம ராமர் அண்ட் இர்ஃபான்குள்ள ஒரு அக்கா டீலிங், இந்த பேக்கரி டீலிங் இருக்குல்லையா, அந்த மாதிரி அக்கா டீலிங்லாம் பண்ணாரு. ஸோ ஓவரால் இன்னைக்கு ஷோ பார்த்தோம் அப்படின்னா எப்போதும் போல ஷோ ஸ்டீலரான நம்மளோட குரேஷி. ஏன்னா மனோபாலா சார் மாதிரிலாம் யாரும் பண்ணி நான் பெருசா பார்த்ததில்ல. குரேஷி அந்த பாடி லாங்குவேஜ், டைலாக் டெலிவரி அப்படின்னு ஃபுல் இன்னைக்கு ஷோ ஃபுல்லாவே பார்த்தோம் அப்படின்னா அது எந்த இடத்துலயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாம மனோபாலா மாதிரி சூப்பரா பண்ணாரு. பானையை உடைச்சா கேனையை பிடிக்கலான்றதாகட்டும், இல்ல நம்ம விடிவி சார் வந்து நல்லவர் வல்லவர் நாலு ஆன்டிங்களை தெரிஞ்சவர்னு கலாய்ச்சதாகட்டும், சார் இப்படியே அறுபது வயசு வரைக்கும் அடுத்தவன் வயசே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு நம்ம விடிவி எல்லாம் கலாய்ச்சி எடுத்தது எல்லாம் அந்த டைமிங் கவுண்டர் கொடுத்தது எல்லாம் வேற லெவல்ல இருந்தது. அடுத்ததான் நம்மளோட புகழ். எஸ், புகழோட ஃபன் இன்னும் கொஞ்சம் இருந்தா நல்லா இருக்கும். பட் ஆட்டிடியூட் ரொம்ப நல்லா இருந்தது. விஜய் சார் மாதிரி அதான் அந்த ராயப்பன் கேரக்டர் ரொம்ப அழகா பண்ணாரு. ஆனால் பல இடங்கள்ல நம்ம சரண்யா மேடம் கிட்ட பல்ப் வாங்கினார். ஏன்னா சரண்யா மேடம் வந்ததுமே அம்மா என்ன தெரியுதா அப்படின் போது ஏன் தெரியாது, முன்னாடி தானே இருக்கா, நல்லா தெரியுது அப்படின்னு சரண்யா மேடம் கலாய்ச்சதாகட்டும், இல்ல என்ன உன்னை பார்த்தா வந்து ராயப்பன் மாதிரி தெரியல, கன்னியப்பன் ஏதோ மலைக்கு போறவர் மாதிரி இருக்கீங்க, இல்ல பரோட்டா மாஸ்டர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு பயங்கரமா கலாய்ச்சி விட்டாங்க. என்ன வாய்க்கா தகராறோ அவங்களுக்குள்ள தெரியல, புகழ வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க நம்ம சரண்யா மேடம். சரண்யா மேடம் மணிமேகலை இந்த ஷோ எப்படி இருந்தது அப்படின்போது நல்லா இருக்கு அப்படின்னு சிம்பிளா முடிச்சிட்டாங்க. மேடம் உங்களை டெம்போ வச்செல்லாம் கடத்தியிருக்கோம், இன்னும் கொஞ்சம் ஏதாவது சேர்த்து விட்டு போடுங்களேன் அப்படின்னதுக்கப்புறம் ஆ இந்த ஷோ நல்லா இருக்கு, குக் பண்றீங்க, ஃபன் பண்றீங்க, நல்லா எல்லாரும் ஒரு ஃபேமிலி மாதிரி பண்றீங்க, பாண்டிங் நல்லா இருக்கு அப்படி அப்படின்ற மாதிரி மானே தேனே பொன்மானேன்ற அளவுக்கு சரண்யா மேடமும் நல்லா பேசிட்டு போனாங்க. எஸ், அவங்களோட பார்ட் நல்லா தான் இருந்தது. அண்ட் அடுத்தா நம்மளோட விடிவி எப்போதும் போல ஹைதராபாத் அமெரிக்கா அப்படின்ற மாதிரி கலர் கலர் ரீல் விட்டுட்டு இருந்தாரு. இவன் ஊரா நாட்டான் அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறது, இவர் என்னமோ அப்படியே ஃபாரின்ல இருந்து இந்த cookwithcomali செட்டுக்குள்ள குதிச்ச மாதிரியும் மத்தவன்லாம் வந்து ஒரு டீசென்சி தெரியாதவன் ஊரா நாட்டான் அப்படின்ற மாதிரி எப்போதும் போல சீன் போட்டுட்டு இருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம Zoya வை இருக்கிற ஜிலேபி நீ தான் பட்ட ஜிலேபி அப்படின்ற அளவுக்கு அப்பப்ப போய் கட்டி பிடிக்கிறதும், உனக்கு உரியடிக்க நான் ஹெல்ப் பண்றேன்னு அவங்க கையை கையை பிடிச்சிடுறதும், இந்த மாதிரி ஆஹா பெருசு கண் வச்சிருச்சுன்ற அளவுக்கு நம்ம Zoya கூட இப்ப பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ட் அடுத்ததான் நம்ம Zoya. ஸோ Zoya வை இன்னைக்கு தாமு சார் பாயா வாக்குனார். அதை பார்க்கும்போது மன நிம்மதியா இருந்தது.
ஏமா பார்ட் டைம் பைத்தியமே, நீ எப்போதான் திருந்துவ, உன் இன்னசென்ஸை காட்டுறன்ற பேரில் ஏன் இப்படி இரிட்டேட் பண்ணுற அளவுக்கு நமக்கு Zoyaவை கேட்கணும்னு தோணும். ஆனால் நான் கேட்க மாட்டேனே. ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவீங்க, எங்கள் Zoya எவ்வளோ க்யூட், அழகு, சாமிங், என்ன மாதிரி ஃபன் பண்ணுறாங்க, நீ வைத்தறிச்சலில் பேசுகிற அப்படின்வாங்க. So Zoya better luck next time. அடுத்ததான் நம்ம தாமு சார். இன்னைக்கு தான் என் கண்ணுக்கு அவர் ஒரு ஜட்ஜாக தெரிஞ்சார். ஏன்னா Zoya பல தடவை வாடா போடா என்னடா நீ அப்படின்னு பேசும்போது கூட ஹிஹின்னு சிரிச்சிட்டு போன மனுஷன் டாஸ்க்குன்னு வரும்போது நான் வேற லெவல் ஜட்ஜு அப்படின்னு காமிச்சிட்டாரு. அண்ட் ரங்கராஜ் சார் பார்த்தோம் அப்படின்னா எஸ், அவர் வந்து எல்லாருக்கூடையும் கனெக்ட் ஆகணும், இந்த ஷோக்கு தகுந்த ஒரு ஃபன் கொடுக்கணும், கண்டஸ்டன்ஸ் கூட கனெக்ட் ஆகணும்னு ட்ரை பண்ணுறார். அதெல்லாம் அந்த எஃபோர்ட்லாம் வேற லெவல், அதெல்லாம் அப்ரிஷியேட்டபிள் தான். ஆனால் ஒரு ஜட்ஜின் போது இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பாயிண்ட்டை வைக்கணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் இன்னைக்கு அரைச்சி கொண்டு வராங்களே, ஒரு சிலதெல்லாம் டெக்ஸ்சர் நல்லா இல்லை, பட் அதையும் அவர் கவுண்டிங்கில் எடுத்துக்கிறார். அப்புறம் தாமு சார் தான் வேண்டாம், இது டெக்ஸ்சர் நல்லா இல்லை, சைஸ் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவரோட ஜட்ஜ்மெண்ட் ஒழுங்காக இல்லாததுனால தாமு சார் வந்து கொஞ்சம் டாமினேட்டிங்காக நமக்கு தெரியுறாங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு வரும்போது மாதம்பட்டி சார் இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தோணுது. அண்ட் ஆஸ் யூஷுவல் இர்ஃபான் எப்போதும் போல இந்த அக்கான்ற மொக்க கான்செப்ட், சுஜிதாலாம் அக்கா நீ இன்னைக்கு ஷோல தான் இருந்தியாக்கா அப்படின்ற அளவுக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. பூஜா உன்னை எடுத்ததுக்கு ஏதோ ஒரு பாட்டு பாடினமா அதுக்காக நீ இந்த ஷோக்கு யூஸ் ஆகுன்ற அளவுக்கு போச்சு. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா ஆவரேஜாக இருந்தது. ஏன்னா எப்போதும் போல் அந்த ரெண்டு இரிட்டேட்டிங் பர்சனுக்கு மட்டும் ஸ்பேஸ் கொடுக்காம உண்மையாக என்டர்டெயின் பண்ண எல்லாரையும் இன்னைக்கு ஷோவில் காமிச்சிருந்தாங்க. ஸோ ஓவரால் எபிசோட் நல்லா தான் இருந்தது. Zoyaவை ரோஸ்ட் பண்ணது கரெக்டாக இல்லை அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.